இதுதான் சாமி மீன். நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. இது பார்க்குறதுக்கு தான் ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் கொடூரமான விஷமாக இருக்குது. ஒரு ட்ரிப் எங்கள் அண்ணனுக்கு இந்த மீன் குத்துச்சு. குத்தி ஒரு 10 நிமிஷம் ஒன்றும் செய்யலை, அவ்வளோ வலி இல்லை, நீங்கள் வலையை வாங்குங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. 10 நிமிஷம் கழித்து சத்தம் மூச்சு இல்லாமல் படுத்துட்டாங்க, கீழே படுத்துட்டாங்க. படுத்த முடிஞ்சோடனே அடே நெஞ்செலாம் அடைக்குது, வேகமாக கரையை போங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் அதோட வலையை வாங்கின வலையை கூட விட்டுட்டு பாதி வலையில் அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு நாங்கள் கரையை ஓடிந்துக்கிட்டு இருந்தோம். ஓடிந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு வாயில் வெள்ளை நுரையாக கிளம்பிச்சு. நான் கரையை ஓடுறதுக்கு எனக்கு உயிர் போயிடும் போல், அந்தளவுக்கு அடைக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இது ஒரு அனுபவமான வீடியோ, அதுக்காண்டி தான் இதை காமிக்கிறேன். மேக்சிமம் இந்த மீன்களை வந்து எதுவும் இப்போ உயிரோடு யாரும் பிடிக்கிற மாதிரி வீடியோ காட்ட மாட்டாங்க. அப்படியே வந்தாலும் இதை அடித்து கீழே வலைய வரம்போ வலையை பிஞ்சாலும் பரவாயில்லன்னு சொல்லி அடித்து பிச்சு விட்ருவாங்க. அதனால் இது விழிப்புணர்வுக்காண்டி இந்த வீடியோ எடுக்கிறேன். பெரும்பாலும் இந்த சாமி மீனை கையில் பிடிச்சி ட்ரை பண்ணாதீங்க. ஆனால் எனக்கு உயிரோடு இருந்தாலும் லேசாக பிடிச்சி இந்த இடத்துல மட்டும் பிடிக்கலாம்னு சொல்லி தெரியும். பிடிச்சி நான் தூக்கி போட போகிறேன். இது உயிரோடு தான் இருக்குது, பார்த்துக்கிறங்க. உயிரோடு தான் இருக்குது. கரணம் தப்புனா மரணம் சொன்ன மாதிரி லேசாக சில்பானாலும் போதும், குத்துச்சுன்னா கொடூர விஷம். ஏண்டா சாமியை பகச்சுன்னு பண்ணி சங்கடத்தில் முழிச்சோம்னு சொன்ன மாதிரி இருக்குங்க இது. பார்த்துக்கிறங்க. எங்கிட்ட எது பட்டாலும் சரி, எல்லா பக்கமும் முள்ளு தான் இருக்கும். லேசாக பட்டாலும் போதும், அதை கடிச்சு கையை கடிக்குது. நான் விட போகிறேன், முன்ன பின்ன பட்டாலும் போச்சுன்னு சொல்லி. இது உயிரோடு தான் இருக்குது. அது பாருங்க, உயிரோடு இருக்குன்னு சொல்கிற இப்போ நம்பிக்கைருங்க. போட்டாச்சு. வணக்கம். இந்த மீனை நல்லா பார்த்துக்கிறங்க. இந்த மீனுக்கு பேர் பேத்தை, பேத்தை மீனுன்னு சொல்லுவோம் நாங்கள். பெரும்பாலும் வலை விட்டு பிடிக்கிற மீனவர்களுக்கு பிடிக்காத மீன் இது. ஏன்னா இந்த பல்லை பார்த்துக்கிறங்க. இந்த பல்லு என்ன செய்யணும்னா வலையை பூரா கட் பண்ணி கட் பண்ணி போட்டு கொதந்து போட்டுரும். அதாவது துண்டு துண்டாக அந்த எலி கடிச்ச மாதிரி தொதந்து போட்டுரும். வலையிலேருந்து மேக்சிமம் தப்பிச்சும் போயிடும். இதனால் எந்த பயனும் இல்லை எங்களுக்கு. அதே நேரத்தில் இதை எடுத்தாலும் இது வந்து ரொம்ப விலைக்கு விற்காது. இது கிலோ 5 ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க ஒரு சில ஏரியாக்களில். மற்ற எங்கள் ஏரியாவில் அப்படி தான் வாங்குறாங்க, மற்ற ஏரியாவில் எவ்வளோக்கு வாங்குறாங்கன்னு தெரியல. இதை முன்னெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு முன்னே தண்ணியில் தான் போட்டுக்கிட்டு இருந்தோம். இதை இப்போ ஒரு சிலர் வாங்குறாங்க.
இந்த பேத்தை எப்படின்னா, இதனுடைய சிறப்பம்சத்தை சொல்கிறேன். சிறப்பம்சம் சொல்ல முடியாது, எங்களுக்கு தெரிஞ்ச அம்சம் இது. இது வந்து நாங்கள் இது தப்பு வலையை கட் பண்ணிட்டு தப்பிச்சு போயிட்டுனா அப்படியே தப்பிச்சோம்டா சாமின்னு சொல்லி போகாது. இது என்ன செய்யணும்னா, வலையில் நல்ல மீன்கள் வரும்ல, அது தண்ணிக்கிட்டே நின்றுக்கிட்டு அந்த வலை ஓரமாக வாங்குற அந்த வலைக்கிட்டே நின்றுக்கிட்டு அந்த வலையில் வர்ற நல்ல மீன்களை வந்து கண்ணை கடிச்சு விடும், வாயை கடிச்சு விட்டுரும், வயிற்று பக்கத்தை கடிச்சு விடும், வாலை கட் பண்ணி விட்டுரும். அந்த மீனை விற்கவே முடியாது, நாங்கள் குழம்புக்கும் கொண்டு போக முடியாது அந்த மீனை. அந்தளவுக்கு கொதறி போட்டு போயிடும். ஏன்னா குழம்புக்கு அதை நாங்கள் வெட்டி க்ளீன் பண்ண முடியாது, அந்தளவுக்கு கொதறி போட்டு போயிடும். இது அதுக்கு தான் அந்த பல்லு பயன்படுது. அப்படி ஒரு பேத்தை இது. இந்த பேத்தை வந்து நாங்கள் இப்போ என்ன சொல்கிறது இந்த பேத்தையை பற்றி, இதுக்கு மேலே ஒன்றுக்குமே ஆகாத மீன்களை இது ஃபஸ்ட்டு மீனவர்கள், அது வலை விட்டு பிடிக்கிற மீனவர்களுக்கு தான். அந்த இழுவு மடி இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களாக தூக்கி எடுத்து கூடையில் இதை வச்சு இதை கொண்டு உப்பு போட்டு கரையை கொண்டு கொடுத்து வேறு மாதிரி இதை சங்காயத்துக்கு வேறு இதுக்கு பயன்படுத்திடுவாங்க. ஆனால் வலை விட்டு பிடிக்கிற எங்களுக்கு இது ஆகாத மீன். இந்த பல்லை பார்த்தாவே எங்களுக்கு ஆத்திரம் தான் வரும். ஏன்னா ஒன்லி மீனவர்கள் வலையை கடிக்கிறதுக்கு மட்டும் பயன்படுது, அது அதுக்கு சாப்பாட்டுக்கு பயன்படுதுன்னு சொல்லுவீங்க நீங்கள். இருந்தாலும் நாங்கள் எங்கள் பாணியில் சொல்லும்போது என்ன பல்லுடா இது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதுக்காக தான் இந்த வீடியோ. வணக்கம், நன்றி.